கொஞ்சம் முன்னாடி போங்க.
ஆ, சரி சரி, thank you, thank you.
ஆ, அதான் இதான் இதோ இதோ இதோ. வாவ், இன்னும் கொஞ்சம் பின்னாடி வா, இன்னும் கொஞ்சம் பின்னாடி வா.
இன்னும் பின்னாடி வாங்க.
ஆ, ஓகே.
தெரியுதா?
ஆ, சூப்பர்.
குட்டி இல்லைண்ணா அது?
நார்மல் சைஸ் தான்.
நார்மல். உள்ளே ஏதாவது இருக்குங்களா இந்த மாதிரி?
பொண்ணு சைஸ்.
ஆ, ஆ, ஆ.
மான் இருக்கு.
மான் தான் இருக்கு.
அப்பா, ஒரு யானை கிடைச்சதுடா சாமி, ஒரு வீடியோக்கு. இராமா.
வருது.
இங்கே வரல, அது அங்கே நின்று சாப்பிட்டு தான் இருக்கு.
அதுக்கெல்லாம் ரோஸ் ஆகாதுப்பா.
ஆ, அது சரி.
வருமாண்ணா?
கிராஸ் ஆகுது அந்த பக்கம்.
முன்னாடி.
கிராஸ் தான் மாமா ஆகும், இங்கே வராது, பயப்படாத. சின்ன யானை தான். இரு, அது அப்படியே போயிடும், இரு.
ஜூம்.
ஹாய் குட்டி யானை, குட்டி குட்டி யானை. இரு, இன்னைக்கு ஃபுல்லாக எனக்கு இதுதான் இன்ஸ்டா, எல்லாத்துக்கும் இதுதான். நிறுத்து, அது அப்படி போயிரும், நிறுத்து. அது ரோடு கிராஸ் பண்ணி போகுது. பயப்படாதம்மோ, அது அந்த பக்கம் போயிடும், இங்கே வரவே வராது, நீ பயப்படவே வேணாம். ஹாய்.
உங்களை பார்த்துருச்சு.
அது அப்படியே சாப்பிட்டுட்டே நின்றுருக்கு. சரியான வியூ. அது அப்படி போகுது பாரு, போல நிக்குது. முதுமலையில யானையை வீடியோ எடுத்துட்டு இருக்கோம்.
அசி, எனக்கு கொஞ்சம் மறைக்காத, நான் அதை பார்த்து தான் வண்டி எடுக்கணும்.
அந்த பக்கம் போகுது.
அட போங்கடா, இங்கே போயிடுச்சு.
அவங்க பாரு, ஜீப் பாரு, நிறுத்திட்டாங்க அங்கேயே. நிறுத்திட்டு வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
சரி, போலாமா?
இரு, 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 ஒரு நிமிஷம் இரு. அது போகிறது மட்டும் வீடியோ எடுத்துக்கிறேன்.
போலாமா?
இல்லை, போவேணாம், இரு. அப்புறம் ரோடு கிராஸ் பண்ணது பாரு அழகா. குட்டி மாமா அது. பெரிய யானைனா நீ பயப்படலாம். நான் இறங்கி கூட வீடியோ எடுப்பேன். சின்னதாக தான் இருக்கு. இரு, இரு, இரு மாமா, இரு மாமா. அங்கே ஜீப்பே நிற்கிது மாமா. அவங்க பக்கத்தில் நிற்கிது யானை, ஜீப் பக்கத்தில். பின்னாடி பாரு, கண்ணாடியில் பாரு, அங்கே பாரு. பிச்சு பிச்சு தின்னுட்டு போகுது பாவம். அதே எதுவுமே சாப்பாட்டுக்கு இல்லாமல் இலை தழைகளை பொறிச்சு தின்னுட்டு போகுது. அங்கே பாரு, இதை அங்கே பாரு, எவ்வளோ அழகாக போகுதுன்னு. கைஸ், இங்கே பாருங்க, யானை வேற லெவலு. யானை சிரிச்சுக்கிட்டே சாப்பிடுது.
ம்.
இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக ரோடு கிராஸ் பண்ணுதுன்னு. அவங்களுக்கு தெரியுது பாத்தியா மாமா, ஜீப்புக்காரங்களுக்கு ரோடு கிராஸ் பண்ணுது. லைட்டாக வழி விட்டாங்க, அது போட்டோன்னு. குத்தி யானை பாரு, எவ்வளோ க்ளோஸில் நிறுத்துறாங்க பாருங்க. பாரு, பக்கத்துலேயே நிறுத்திட்டாங்க பாரு. முன்ன இறங்கி எடுக்கட்டா?
ஆமா. சிறுத்தை சுத்தி ஏறி.
போலாம்.
ரோடு கிராஸ் பண்ணாது மகளே.
சரி, போகலாம். இது எதுக்குன்னா, சும்மா இந்த இடம் எப்படி இருக்கு அப்படிங்கிற சொல்றதுக்கு. சிங்காரா. மானாவாரியா இருக்கு போ.
அங்க எதுவும் தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. அப்பா, ஒரு நிமிஷம் பாரு. நீ அந்த பக்கம் போய் இன்னும் கொஞ்சம் முன்னாடி போப்பா. பெருசா ஏதோ நின்னுட்டு இருந்த மாதிரி தெரிஞ்சுச்சு மகளே. போ, கொஞ்சம் பின்னாடி வா.
இல்லப்பா.
கொஞ்சம் பின்னாடி வாயேன், அவன் தான் சொல்கிறான்ல. எங்கப்பா?
மேலே வந்தேன்ல.
ஆ.
அங்க பார்த்தேன்.
தெரிஞ்சுதா? சரி விடு, இப்போ தெரியல, போயிடுச்சாட்டிருக்கு. எல்லாமே விசில் அடிச்சது எப்படி பார்க்குது பாரு. அங்கே ஒரு எப்படி பார்க்குதுன்னு. அங்கே ஒரு அங்கே ஒரு ஆசிஸ் விசில் அடிச்ச உடனே எல்லாம் சுற்றி சுற்றி பார்க்குது.
அசீஸ் எல்லாம் உன்னையே தான் பார்க்குது. மான் கூட்டங்கள். இங்க ஒரு குரங்கு. அதான் அப்பா இருக்கு, ஓட்டிட்டு வந்துட்டேன். அப்புறம் எனக்கு என்ன பயம்? என்னாச்சு? கைஸ், முதுமலையில யானையை பார்த்தாச்சு. இங்க பாருங்க, ரெண்டாவது ஒரு யானையை பார்த்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். காட்டுல தனியா நின்றுகிட்டு இருக்கு. தண்ணி குடிச்சிட்டு அப்படியே வந்து நின்றுகிட்டு இருக்கு பாருங்க, எவ்வளவு அழகா டான்ஸ் ஆடும் போல இருக்கு.
டான்ஸா?
ஒரு தலையாட்டிட்டு நிக்குதுடா. டான்ஸ் தான் ஆடுது. தலையை டைன் டைன் ஆட்டிக்கிட்டே இருக்கு ஜாலியா.
டான்ஸ் ஆடி.
கைஸ், இங்க ஒரு யானை பார்த்தாச்சு. இன்னைக்கு கிட்டத்தட்ட 3 யானையை பார்த்துட்டோங்க. சூப்பரா நின்றுட்டு இருக்கு பாருங்க. முதுமலையில யானை ரொம்ப அழகா போஸ் கொடுத்துட்டு அது பாட்டுக்கு நிக்குது. ஈவினிங் டைமு ஜம்முன்னு நின்றுகிட்டு இருக்கு. சூப்பரா இருக்கு. Tamil Queen Vlogsக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காக தான் இந்த மாதிரி ரிஸ்கான.